வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். பேசா பொருள் பக்தி ஒழுக்கம், இது ரெண்டுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டுமே தொடர்பற்றது. கடவுள் நம்பிக்கையும் கடவுள் பக்தியும் நிறைந்தவர்கள் ஒழுக்கக்கேடான செயல்களை கூசாமல் செய்வதை நம்ம பார்க்கிறோம். ஒழுக்கக்கேடான செயல்களை செய்தவர்கள் மறைந்து கொள்ளக்கூடிய ஒரு கேடயமாக பக்தியும் கடவுளையும் பயன்படுத்துவதை நம்ம கண்கூடாக காண்கின்றோம். பக்தி ஒழுக்கம் இரண்டும் வேறு வேறா அப்படின்னாக்கா கண்டிப்பாக வேறு வேறு. கடவுள் நம்பிக்கையும் பக்தியும் ஒருத்தனுக்கு ஒழுக்கத்தை தருமானா கண்டிப்பாக தராது. ஆனால் ஒழுக்க சீலர்களாக நம்ம மாறுவதற்கு அதை பயன்படுத்தலாம் ஒழிய கடவுள் பக்தி இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒழுக்க சீலர்கள்னு சொல்ல முடியாது. எப்படி நம்மளுக்கு வந்து குடிகாரர்கள் எல்லாம் தீய ஒழுக்கத்தில் நாடி தீயதை செய்கிறாங்களோ, அதாவது ஒரு கொலை செய்கிறவன் குடிச்சிட்டு செய்யறதை நம்ம பார்க்குறோம். ஆனால் குடிக்கிறவங்க அத்தனை பேரும் கொலைகாரர்கள் அல்ல. அதே போல் பக்திமான்கள் அத்தனை பேரும் ஒழுக்க சீலர்களாகவும் உத்தமர்களாகவும் யோகியர்களாகவும் இருக்கிறதை நம்ம பார்க்க முடியாது. ஒழுக்கத்துக்கும் பக்திக்கும் தொடர்பில்லை என்பதை வாரியார் சுவாமிகள் சொல்வார். சுவாமி, இப்போ எல்லாருமே மாலை போட்டு அங்கங்கே போகிறாங்களே வராங்களே, பக்தி இளைஞர்கிட்ட பெருகிருச்சு அப்படின்னுக்குள்ள வாரியார் சுவாமிகள் சிரிச்சுக்கிட்டே சொன்னாருங்களாம், பக்தி வந்து பெருகிருச்சு ஆனால் ஒழுக்கம் இல்லையே அப்படின்னாருங்களாம். என்ன சாமி நீங்களே இப்படி சொல்கிறீங்க அப்படின்னதுக்கு, ஆமாம், உலகத்திலே பெரிய பக்திமான் யாருன்னா ராவணேஸ்வரன், அவன்கிட்ட ஒழுக்கம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டாங்களாம். இப்போ நம்ம சார சாரியாக நிறைய இளைஞர்களும் நம்மளுக்கு நடுத்தர வர்க்கத்திலிருந்து எல்லாம் மாலை போட்டு பழனிக்கும் சபரிமலைக்கும் போகிறத பார்க்குறோம். கூட்டம் அதிகமாகவே இருக்குது. ஆனால் அவர்கள் அதே கூட்டம் டாஸ்மார்க்கில் போய் நிற்கிறதையும் பார்க்குறோம். குடிப்பழக்கம் தீமையான பழக்கம், தீய ஒழுக்கத்தில் சார்ந்தது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் ஆமான்னு தான் சொல்லுவோம். பக்தி வந்த கடைசியில் அவங்க கண்டிப்பாக மாலை போட்ட கடைசியில் எப்படி விரத நாட்களில் தீய பழக்கங்களை ஒதுக்குறாங்களோ அதில் கூட விதி விலக்காக வச்சிருக்கிறாங்க. மாலை போட்டு ரெண்டு ஐயப்ப சாமிகளும் தம் அடிச்சுட்டு நின்றுருக்கிறாங்க. பொதுவாக புகைப்பழக்கம் பெரும் தீங்கானது. குடிப்பழக்கம்னாச்சும் குடிக்கிறவன் அவனுக்கு உடல் கெட்டு போகும், அதனால் குடும்பத்தாருக்கு கொஞ்சம் பாதிப்பு. ஆனால் இந்த புகைப்பழக்கம், அந்த புகைப்பழக்கம் இல்லாத அவர்களோட நண்பர்களுக்கும் அவங்க ஊதி தள்ளுற புகை பக்கத்தில் நிற்கிறவங்களுக்கும் அதோட பாதிப்பை தரக்கூடியது. பொதுவாக ஒரு மாலை போட்டோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், விரதம் இருக்கிறோன்னாக்கா ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்ம தொடர்ச்சியாக செய்யக்கூடியது அந்த பழக்கம் அப்படியே நம்மளுக்கு பதியணும். அதனால தான் எளிமையான உணவு, உடல் உணர்ச்சியை கட்டுப்படுத்துதல், தீய பழக்கங்களை விட்டொழித்தல் அப்படின்னு விரத காலத்தில் ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்கிறாங்க. ஆனால் மாலையை எப்போ கழட்டுவோம், எப்போ டாஸ்மார்க் போவோம், எப்போ அடிதடியில் இறங்குவேன்ற மாதிரியான ஒரு தன்மையில தான் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் பக்திமான்கள்ட்ட ஒழுக்கத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு கடவுள் நம்பிக்கையாளரும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் ரெண்டு பேர்த்தையும் ஒப்பிடக்குள்ள அவங்களோட பண்பாட்டில் ஏதாச்சும் வித்தியாசம் இருக்குதா, உணவு பழக்கத்தில் இருக்குதா அப்படின்னு பார்க்கக்குள்ள நம்மளுக்கு வந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்.
அதே போல் ஒழுக்க விஷயத்தில் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட ஒரு குறிப்பிட்டதில் நல்லா இருக்கிறத பார்க்குறோம். அதாவது வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருப்பார், இந்த உலகத்தில் சிலர் வந்து ரொம்ப ஆச்சாரமாக ஒழுக்க சீலராக இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு இரண்டு காரணங்கள். ஒன்று பயம், அச்சம் அப்படின்றாரு. என்ன அச்சம்னா, நரகத்தில் கொண்டு போய் வறுத்தெடுத்துருவாங்களோ, நரகத்தில் போய் மாட்டிக்குவோமோ அப்படின்ற அச்சத்தினால் சமூக வரைமுறையை தாண்டாமல் ஒழுக்க சீலர்களாக நடக்கிறவங்க. அடுத்தது ஆசை. ஆசை என்ன ஆசைன்னா, சொர்க்கத்தில் போய் சொர்க்க போகத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற ஆசையினால் ஒழுக்க சீலர்களாக இருக்கிறது. அதாவது அவர் சொல்லக்கூடியது கயவர்களுக்கு சொல்றாரு. ஆனால் உலகத்தில் கயவர்கள் கூட்டம்தான் அதிகம். அச்சமே சிலதுகள் ஆச்சாரம் எச்சம் அவாவினால் உண்டாம் அப்படின்றது திருக்குறள். இப்போ நம்ம வந்து ஆசை, பயம் இதுதான் கொஞ்சம் பேரை ஒழுக்கமாக வச்சிருக்குது. ஆனால் நம்ம இந்த ஒழுக்கத்தை கண்டிப்பாக நம்ம அடுத்த தலைமுறைக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு கடத்தணும். தமிழர்கள் நிறைய நீதி நூல்களை எழுதி வச்சிருக்கிறாங்கனாக்கா தமிழ் பண்பாடு சமுதாயம் பண்பட்டது. எப்படி வரைமுறையோடு வாழணும், எப்படி நம்ம வந்து சமூகத்தில் நல்ல மனிதராக நடக்கணும் அப்படின்றது தான் எல்லா நீதி நூல்களும் சொல்லக்கூடியது. அதை நம்ம ஒரு பாடத்திட்டத்தில் படிக்கிறதோட சரி, நடைமுறைப்படுத்துறது இல்லை. கண்டிப்பாக படித்ததை நடைமுறைப்படுத்தணும். நல்ல ஒழுக்க சீலர்களாக குழந்தைகளை வளர்த்து சமூகத்தில் உழவ விடணும். இப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில கட்சி தொண்டர்கள், கட்சிகளுக்காக இப்போ கோஷம் போடுறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒழுக்கமே இல்லாதவங்களாக இருக்கிறாங்க. நம்ம அவங்ககிட்ட பேசவும் முடியாது. அவங்க வந்து எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களான்னா கண்டிப்பாக நானும் உங்கள் கட்சிக்கு தான் போடுவேன்னு சொல்லணும். ஏன்னா வந்து கேட்குறவங்க அத்தனை பேரும் பொறுக்கிகளாகவும் ரவுடிகளாகவும் முட்டாள் முரடர்களாகவும் தற்குறிகளாகவும் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்க சார்பாக தான் பேச முடியும். ஆனால் ஒழுக்கம் மிக முக்கியமானது. பண்பாடு, பண்புடைமை, ஒழுக்கம், மானம் இதெல்லாம் நிறைய வரிசையாக சொல்கிறார் வள்ளுவர். அறன் வலியுறுத்தலில் அறத்துப்பாலில் நிறைய சொல்கிறார். நம்ம கண்டிப்பாக ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் தரணும். மதிப்பெண்ணுக்கு மட்டும் முக்கியத்துவம் தரக்கூடிய பெற்றோர்கள் தான் ஒழுக்கக்கேடான குழந்தைங்களையும் உருவாக்குறாங்க. அது மட்டும் அல்லாமல் நம்ம ஒரு பொருளுக்கு ஏங்கி இருப்போம். அந்த ஏக்க குழந்தைக்கு வரக்கூடாதுன்னு அதிகப்படியாக அவங்களுக்கு செலவு பண்ணுறதும், கேட்காத தேவையில்லாத பொருள்களை வாங்கி தர்றதும், நிறைய பணத்தை தருவதும் நம்மளுக்கு வந்து அவங்க கெட்டு போகிறதுக்கு காரணியாக அமையும். ஒரு சாக்லேட்டுக்கு குழந்தை வந்து கண்டிப்பாக ஒரு காசு கேட்டால் கொடுக்கலாம். ஆனால் தீய பழக்கத்தைனா அவங்க திருடுவாங்க, பொய் சொல்லுவாங்க. பெற்றோர்கள் அதை கவனிக்கிறதே இல்லை. நம்ம பெற்றோர்கள் குழந்தைங்களோட பண்பு நலனின் அவங்க குணம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா தான் சரியாக இருக்கும்.
குணம், பண்பு இதெல்லாம் நம்மளோட நட்பு வட்டம், வளரக்கூடிய சூழல், நம்ம இருக்கக்கூடிய இடம், கற்ற நூல்கள், நம்ம எந்த மாதிரியான சமுதாயத்தில் எப்படி நம்ம வந்து ஒரு குறிக்கோளோட போகிறோம், இதை வைத்து தான் அமையும். ஒரு உணவு பழக்கமோ அல்லது ஒரு பிறப்போ கண்டிப்பாக ஒருத்தரோட குணத்துக்கோ அல்லது அவங்களோட பண்பு நலனுக்கோ அடிப்படையாக அமையாது. சிலர் இது மாயையாக நினச்சிக்கிறாங்க. ஒரு உணவு வந்து என் குணத்தை மாற்றிடுச்சுன்னா, ஒரு கொலகாரம் வந்து நான் ரொம்ப ஒரு தேவையில்லாத காரமான உணவு சாப்பிட்டேன் அல்லது குடிச்சிட்டேன், அதனால் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா அதை ஏற்றுக்க முடியுமா? கண்டிப்பாக கூடாது. இப்போ நம்ம உணவு பழக்கமோ அல்லது நம்ம உடை பழக்கமோ, உடை நாகரிகம், உணவு நாகரிகம், இது எல்லாம் மாறிக்கிட்டே வந்திருக்குது. காலந்தோறும் மாறி வந்தது தான் எல்லாமே. நம்ம இன்றைக்கி போட்டுக்கிற ஆடை மாதிரி நம்ம முன்னோர்கள் போட்டதில்லை, நம்ம சாப்பிட்ற உணவு மாதிரி முன்னோர்கள் சாப்பிட்டதில்லை. சாதாரணமாக வேடிக்கையாகவே நண்பர்கள்ட்ட நான் சொல்லுவேன், இன்றைக்கி ரோட்டோர கடையில் கையேந்தி நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு சுவையான உணவை மகாராஜாக்களும் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அது தெரியாத உணவாகவே இருந்தது. பொதுவாக உடை, உணவு நாகரிகம் மாறின மாதிரியே நம்ம பண்பாட்டிலையும் சில இடைச்சல்கள் வந்துகிட்டே இருக்குது. நல்லதை மேல்நாட்டிலேருந்து வந்தாலும் ஏற்றுக்கணும், தீயதை நம்ம முன்னோர்கள் கடைபிடித்திருந்தாலும் கண்டிப்பாக விளக்கணும். பெண்ணடிமைத்தனத்தை நம்ம முன்னோர்கள் கடைபிடித்தார்கள்னா அதை கண்டிப்பாக வெட்டணும். பெண்களுக்கு கல்வியை கொடுக்கணும், அவங்களுக்கு சம உரிமையை தரணும். உரிமையை கொடுக்கறதுக்கு ஆண்கள் யார் அப்படின்னு கூட நான் கேள்வி கேட்பேன். பெண்கள் அவங்களோட உரிமையை எடுத்துக்கணும், சமுதாயத்தில் தானும் ஒரு அங்கமாக உணர வைக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது பேசா பொருள். காணொலிகளை தொடர்ச்சியாக பாருங்கள், பகிருங்கள், விருப்பப்படுங்கள். நன்றி, வணக்கம்.